இந்த இப்போ நம்ம பார்க்க போகக்கூடிய பதிவு, கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு சொல்லுவாங்க பாருங்க. நம்மளும் நிறைய பேர்கிட்ட பொருளாதார கடன் வாங்கி பணம் கடன் வாங்கி திரும்ப கொடுக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்க. அந்த மாதிரி யாரெல்லாம் தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ உங்கள் கடன் அடைவதற்கு நிவர்த்தியாகத்தான் இந்த பதிவு இருக்கு. அது எப்படிங்க, அது எங்களுக்கு பணம் கிடச்சிருமா, உடனே கிடச்சிருமா, எல்லா கடனும் நாங்கள் உடனே அடைச்சிட முடியுமா அப்படின்னா, உங்கள் கடன் அடைவதற்கான சிறந்த நேரத்தில் நீங்கள் கடன் எவ்வளோ உங்ககிட்ட இருக்கோ, இப்போ எவ்வளோ இருக்கோ அதை கடன் கொடுக்க ஆரம்பிங்க, திரும்ப அவங்ககிட்ட பே பண்ண ஆரம்பிங்க, திரும்ப உங்ககிட்ட கொடுத்துருங்க. சீக்கிரமாகவே பல கோடி கணக்கு கடனாக இருந்தாலும் பல கோடி இருந்தாலும் சீக்கிரமே கடன் அடைந்து விடும். நாங்களாம் கோடிலாம் கணக்கு வாங்கலைங்க, லட்சத்தில் தௌசண்ட்ஸில் தான் வாங்கியிருக்கோம். அதுவே கஷ்டமாக இருக்குது. எல்லாமே சீக்கிரமாக முடியும். புரியுதுங்களா? ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, இந்த நேரத்தை பயன்படுத்திக்க போகிறீங்க. எந்த நேரத்தைன்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன். இப்போ கடன் மட்டும்தான், அதாவது பொருளாதார கடன் மட்டும் இல்லைங்க, பெத்த கடன் சொல்கிறாங்க பாருங்க, பெத்த கடனும் இந்த முகூர்த்த நேரத்தில் நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்ககிட்ட அந்த கடனை திருப்பி கொடுக்க ஆரம்பிங்க. ஒரு பர்சன் கிட்ட நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னா முடிஞ்சால் நேரில் போய் அவங்ககிட்ட பணம் கொடுங்க. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. இந்த இப்போ நம்ம பார்க்க போகக்கூடிய பதிவு, கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு சொல்லுவாங்க பாருங்க. நம்மளும் நிறைய பேர்கிட்ட பொருளாதார கடன் வாங்கி பணம் கடன் வாங்கி திரும்ப கொடுக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்க. அந்த மாதிரி யாரெல்லாம் தவிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ உங்கள் கடன் அடைவதற்கு நிவர்த்தியாகத்தான் இந்த பதிவு இருக்க போகிறது. அது எப்படிங்க, அது எங்களுக்கு பணம் கிடச்சிருமா, உடனே கிடச்சிருமா, எல்லா கடனும் நாங்கள் உடனே அடைச்சிட முடியுமா அப்படின்னா, உங்கள் கடன் அடைவதற்கான சிறந்த நேரத்தில் நீங்கள் கடன் எவ்வளோ உங்ககிட்ட இருக்கோ, இப்போ எவ்வளோ இருக்கோ அதை கடன் கொடுக்க ஆரம்பிங்க, திரும்ப அவங்ககிட்ட பே பண்ண ஆரம்பிங்க, திரும்ப உங்ககிட்ட கொடுத்துருங்க. சீக்கிரமாகவே பல கோடி கணக்கு கடனாக இருந்தாலும் பல கோடி இருந்தாலும் சீக்கிரமே கடன் அடைந்து விடும். நாங்களாம் கோடிலாம் கணக்கு வாங்கலைங்க, லட்சத்தில் தௌசண்ட்ஸில் தான் வாங்கியிருக்கோம். அதுவே கஷ்டமாக இருக்குது. எல்லாமே சீக்கிரமாக முடியும். புரியுதுங்களா? ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, இந்த நேரத்தை பயன்படுத்திக்க போகிறீங்க. எந்த நேரத்தைன்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன். இப்போ கடன் மட்டும்தான், அதாவது பொருளாதார கடன் மட்டும் இல்லைங்க, பெத்த கடன் சொல்கிறாங்க பாருங்க, பெத்த கடனும் தீர்த்துடலாம். நம்ம கர்ம கடன் இருக்கு பாருங்க, அதையும் சேர்த்தே இந்த நேரத்தில் தீர்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக தீர்ந்து விடும். கர்ம கடன் பெத்த கடன் எப்படிங்க தீர்க்கிறதுன்னு கேட்குறீங்களா? அதோ அதுக்கு தான் வரும் அடுத்தது. இந்த நேரத்தில் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட்டு பார்க்க போகிறது பொருளாதார கடனை எப்படி சீக்கிரமாக முடிக்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த நேரம் பயன்படுத்திக்கோங்க. நாளைக்கு காலையில் 6 மணிலேருந்து 8:11க்குள்ளே இருக்கக்கூடிய நேரத்துக்கு பேர் மைத்ரேய முகூர்த்தம்னு பேர். இந்த முகூர்த்த நேரத்தில் நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்ககிட்ட அந்த கடனை திருப்பி கொடுக்க ஆரம்பிங்க. ஒரு பர்சன் கிட்ட நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னா முடிஞ்சால் நேரில் போய் அவங்ககிட்ட பணம் கொடுங்க. இல்லைன்னா ஜிபே, அந்த ஆன்லைன் பேமெண்ட் இருக்கு பாருங்க, அந்த ஆன்லைன் பேமெண்ட் ஆப்ஷனை பயன்படுத்திக்கோங்க. அந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் அவங்களுக்கு திருப்பி கொடுக்க ஆரம்பிங்க. நான் வாங்கினது 1 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கேங்க, இப்போ நான் அவங்ககிட்ட ஒரு கொடுக்கறது என்கிட்ட 1 லட்சம் தான் இருக்குன்னு நினச்சாலும் பரவாயில்ல, 1 லட்சம் கொடுங்க, அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிவிடுங்க. இந்த மாதிரி உங்ககிட்ட நான் கடன் வாங்கியிருந்தேன், என்னால் இவ்வளோ நாள் கொடுக்க முடியல, பட் எனக்கு இப்போ வாய்ப்பு கிடச்சிருக்கு, என்கிட்ட இருக்கிற அமௌண்ட் இவ்வளோ தான், இப்போதைக்கு உங்களுக்கு கொடுக்குறேன், இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன், சீக்கிரம் உங்கள் கடன் அடைத்து விடுவேன்னு சொல்லிட்டு நீங்கள் கடன் கொடுங்க, அதை திருப்பி கொடுங்க.
சரிங்களா? 1 கோடிலாம் இல்லைங்க, வாங்கினதே 50,000ங்க. உங்ககிட்ட 500 ரூபாய் இருந்தாலும் பரவாயில்ல, 1000 ரூபாய் இருந்தாலும் பரவாயில்ல, கொடுக்குற மனசு ஃபஸ்ட்டு, சரிங்களா? செகண்டு கொடுக்குற நேரம் மைத்ரேய முகூர்த்தம். இப்போ இந்த நேரத்தில் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சோம்னா கடன் அடைந்து விடும். மைத்ரேய முகூர்த்தத்தோட ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? நம்ம சந்தோஷமா நிம்மதியாக இருக்கிறது தாங்க. அந்த முகூர்த்த நேரத்தில் நம்ம எந்த விஷயம் செய்கிறோமோ சீக்கிரம் அது நடந்து விடும், கடந்து விடும். அதை நாம் கடந்து விடுவோம். நம்ம கடன் கொடுத்து முடிச்சோம்னு வச்சுக்கோங்க, சந்தோஷமாக தானே இருக்க போகிறோம். சரிப்பா, ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது ஓகே, பேங்க்ல நான் இஎம்ஐ வாங்கியிருக்கிறேன், அடுத்த மாதம் நான் இஎம்ஐ வரப்போகுது, இல்லை 10 நாள் கழிச்சு தான் இஎம்ஐ வரப்போகுது, அன்றைக்கி நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால், ஒரு ஒயிட் கவர் எடுத்துக்கோங்க, அதில் எழுதிக்கோங்க இந்த பணம் நீங்கள் எந்த அமௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த அமௌண்ட் எழுதிக்கோங்க. 500 ரூபாய் 500 ரூபாய் எழுதி, இந்த பணம் நான் இதுக்காக இந்த பர்பஸ்க்காக கடன் வாங்கியிருந்தேன், அந்த பர்பஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக திரும்ப கடன் அடைப்பதற்காக இந்த 500 ரூபாய் நான் எடுத்து வச்சிருக்கிறேன், அந்த கவரில் எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லி எடுத்து வச்சுக்கோங்க. சரி, பேங்க் ஓப்பன் பண்ண பிறகு நேரில் போய் கட்ட முடிஞ்சால் கட்டிடுங்க, என்னைக்கு கட்டணுமோ. சப்போஸ் இல்லை இஎம்ஐ அது பாட்டுக்கு அதுவே டெபிட் ஆகிடும், கிளியர் ஆகிடும், அக்கௌண்ட்டில் கிளியர் ஆகிடும் அப்படின்னா இந்த அமௌண்ட்டை உங்கள் பேங்க்கில் போய் டெபாசிட் பண்ணிவிடுங்க. எதற்காக அப்படின்னு கேட்டால் இந்த கடன் அடைவதற்காகன்னு உங்கள் மனநிலையை ஏற்படுத்தி கொண்டு அதை டெபாசிட் பண்ணிவிடுங்க. ஆக மொத்தத்தில் பணங்கிறது எல்லாமே சக்தி தாங்க, எவ்ரி திங் எனர்ஜி. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பணம் அங்கே நீங்கள் டெபாசிட் பண்ணும்போது உங்களுடைய கடன் சீக்கிரம் அடைய ஆரம்பிக்கும். அது ஒரு எனர்ஜி, எவ்ரி திங் எனர்ஜி. இப்போ கடன் அடையிறதுக்கெல்லாம் சரிங்க, எனக்கு அதுக்கு வருமானம், நிச்சயமாக உங்களுக்கு வருமானம் வரும். எப்படி வரும்னு கேட்காதீங்க, எங்கேருந்து வரும்னு கேட்காதீங்க. நீங்கள் வாங்கின கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதாரம் வரும். பெத்த கடனை அடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணணும், இல்லை உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், உங்கள் படிக்க வைக்கணும், ஏதோ ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள். அதானே பெத்த கடன் பெத்த கடன் சொல்கிறது. ஏதோ ஒரு விஷயம் இருக்குது பாருங்கள், அதற்கான முதல் ஸ்டெப் எடுத்து வைங்க. எப்படி தெரியுங்களா? இப்போ உங்கள் பையன் நல்லா படிக்க வைக்கிறதுக்காக அப்படின்னா ஃபீஸ் கட்டுறதுக்கு ஒரு 500 ரூபாய் எடுத்து வைங்க. கல்யாணம் பண்ணணும் அவருக்கு அப்படின்னா அந்த கல்யாணத்துக்காக நான் செலவு பண்ணது ஒரு 500 ரூபாய், 1000 ரூபாய், 2000 ரூபாய், ஏதோ ஒரு அமௌண்ட் எடுத்து வைங்க. எடுத்து வச்சு என் பையனுக்கு கல்யாணத்துக்காக இந்த அமௌண்ட் எடுத்து வைக்கிறேன், பெத்த கடன். சரிங்களா? அடுத்தது கர்ம கடன். கர்மா தாங்க நம்மளை போட்டு படுத்தி எடுத்துக்கிட்டே இருக்குது. மைத்ரேய முகூர்த்தத்தில் என்ன திரும்ப பண்ணுங்க, இப்போ இந்த சூழ்நிலை உங்களுக்கு எது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குதோ அந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன வழியோ அதை ஒன்று செய்ய ஆரம்பிங்க. உதாரணத்துக்கு உங்கள் ஃபேமிலிக்குள்ளே பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, சண்டை, செம சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த சண்டையை சால்வ் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். எந்த நேரத்தில்? மைத்ரேய முகூர்த்த நேரத்தில். அதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைங்க. இப்போ யார்கிட்ட பேசணும்னு நினச்சிக்கிறீங்க, பேசினா எந்த நேரத்தில் பேசினா அவங்க வந்து நம்ம சண்டையை சால்வ் பண்ணுவாங்க, இல்லை அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு தெரியல. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மைத்ரேய முகூர்த்த நேரமே முக்கியமானது. ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் கிளியர் பண்ணி நம்மளை சந்தோஷமாக வைக்கிறது தான். அப்போ கர்ம கடனையும் கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும்.
வாய்ப்புகள் கிடச்சிக்கிட்டு இருக்கு, வாய்ப்புகள் கிடச்சிடுச்சு. மைத்திரை முகூர்த்தத்தை பயன்படுத்திக்கோங்க. கர்ம கடன், பெத்த கடன், வேற என்ன பொருளாதார கடன் எதுவாக இருந்தாலும் அதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சாலே போதும். அடுத்தடுத்த நிலை உங்களுக்கு பொருளாதாரம் அந்த பொருளாதாரம் உயர்ந்து கடனை சீக்கிரம் அடைச்சிடுவீங்க. கர்ம கடனாக இருந்தால் சீக்கிரம் கர்ம கடனை க்ளீன் பண்ணிடுவீங்க. பெத்த கடன் சொன்ன பாருங்க, அதுவும் சீக்கிரம் அவருக்கு நல்ல விஷயம் நடந்துடும். அவங்க பொண்ணோ பையனோ யாருக்கோ அவங்களுக்கு சீக்கிரம் நல்ல விஷயம் நடந்துடும். ஸோ இந்த மைத்திரை முகூர்த்தத்தை பயன்படுத்திக்கோங்க. என்னைக்குன்னு கேட்குறேன், நாளைக்கு காலையில் 6 மணிலேருந்து 8:11க்குள்ளே இதை பயன்படுத்திக்கோங்க. மெடிடேஷன் பண்ணலாமான்னு கேட்குறீங்களா? தாராளமாக உட்காந்து தியானம் பண்ணலாம். என்ன வேணுமோ அதை கேட்டுட்டு, என்ன வேணுமோ அதை கேட்டுட்டு நீங்கள் தியானம் பண்ணுங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த நேரத்தை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையில் இருக்கிற கடன்லாம் அடைச்சிட்டு நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக, ஜாலியாக, நிம்மதியாக வாழலாங்க. வாழ்க வளமுடன்.